ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் ஸ்பெஷலான வத்தல் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏற்கனவே கூழ் வத்தல் ரெசிபி போன வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து வெங்காய வத்தல் எப்படி போடுறதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து செய்யறது ரொம்பவே ஈஸி. வெங்காய வடாம்னு சொல்லலாம். இது டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல இந்த வத்தல் மாவை ஆல்ரெடி நான் ரெடி பண்ணுறது எப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். தெரியலனா அந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு மூணு அழாக்கு நான் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நீர்க்க கரைச்சி வச்சிடணும். இந்த வெங்காய வடாமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. நம்ம ஏன்னா இது வந்து ஊற வைக்கல, இந்த அரிசியை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி அரைச்சி வச்சுருக்கோம். அஞ்சு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ ஜவ்வரிசி நம்ம சேர்த்துருக்கோம். இதுதான் கணக்கு. நீங்கள் வந்து இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வத்தல் வடாம்லாம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய், ரெண்டு எலுமிச்சம்பழம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட இதில் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போது ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் தண்ணி வரும். இது ஊற்றிட்டு நல்லா வந்து தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த வத்தலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இதுலேயே. ஏன்னா நீங்கள் வந்து கல் உப்பு சேர்க்கும் போது இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்தா தான் அது கரையும். அதனால் நம்ம தண்ணியிலேயே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயை இந்த மாதிரி கோர்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது கிள்ளு வடாமன்றதுனால மிளகாயை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும். இப்போ இந்த பச்சை மிளகாய் விழுதை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாவோட காரம்தான். கொஞ்சம் தண்ணியும் அதில் ஆட் பண்ணி இந்த மாதிரி கழுவி சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தை நம்ம சாப் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான எலுமிச்சம்பழம் நம்ம சேர்த்துக்கலாம். மூணு அழாக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் கரெக்டாக இருக்கும். அதனால் இதையும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலரிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். அப்போ ஸ்டவ்வை சிம்மாக்கிட்டு இப் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கலாம். நீங்கள் இந்த மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு கலரணும். ஏன்னா சீக்கிரமாக வந்து இது கட்டி தட்டிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வந்திங்கன்னா நல்லா வந்து களி பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கைவிடாமல் இதை கொஞ்சம் கலரிடுங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாது, அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும் போது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுடலாம் இதை.
இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாவு மட்டும் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாவுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வத்தல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாவு வெந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை செக் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது, கண்டிப்பாக வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி கெட்டியாக களி பதத்துக்கு வந்தாலே போதும், நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் வந்து ஸ்லோவில் வச்சு கிளறிக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா ஆற வச்சுடுங்க. எடுத்து மாவு நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். ஏன்னா கட்டி கட்டியாக இருந்தால் நம்ம கிள்ளி இந்த வடாம் வைக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உள்ளே வந்து காயாது. அதனால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். இப்படி நீங்கள் பிசையும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதில் கட்டி இருக்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடி கிளறும் போதே கட்டி இல்லாமல் தான் கிளறிட்டோம். ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம கையை வச்சு பிசையும் போது நல்லா வந்து ஸ்மூத்தாகிடும் அந்த மாவு. இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வேஷ்டியோ இல்லை வந்து காட்டன் புடவையோ போட்டுட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வந்து வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான வெங்காய வடாம் நமக்கு மூணு நாள்லேயே ரெடி ஆகிடும். இதை வந்து ஒரு மூணு நாளைக்கு காய வச்சு நல்லா வெயிலில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் இல்லை எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா மழை வந்துருச்சு, இது கிண்டின நேரம், அதனால் வீட்டுக்குள்ளேயே போட்டு காய போட்டு எடுத்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டோம் மூணு நாளைக்கு. எந்த வத்தலாக இருந்தாலும் நீங்கள் மூணு நாளைக்கு வந்து வெயிலில் காய்ச்சல் போட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுட்டா அவ்வளவுதான், இந்த வெங்காய வத்தல் ரெடி ஆகிடும். இது நீங்கள் வந்து கிண்டி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வத்தல் போட்டுருங்க. இப்போ நம்ம கிண்டி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி வத்தல் போட்டாச்சு. நம்ம மூணு அழாக்கு தான் எடுத்தோம், ஆனால் எவ்வளோ வத்தல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது காஞ்சதுக்கப்புறமா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இந்த வடாமை எந்த சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடும்போது நீங்கள் காய வச்சு பொரிக்கும் போது அது நல்லா பெருசாகும். அதனால் சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், காஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த வெங்காயம்லாம் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். நல்லா வந்து மொட மொடன்னு காயணும், அந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துடணும்.
இப்போ தனியாக இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ் வேறு எந்த காயும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வத்தல் பொரித்து வச்சுட்டு சாப்பிட்டாலே போதும். நல்லா வந்து பக்கோடா சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். அதை விட சூப்பராகவே இருக்கும். நீங்கள் பக்கோடாலாம் கூட வாங்க வேணாம், இந்த வத்தல் பொரித்து வச்சுட்டு சாப்பிட்டாலே போதும். நல்லா வாசனையாக இருக்கும். இதில் இந்த பச்சை மிளகாவோட காரம், எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு, இந்த வெங்காயத்தோட ஸ்மெல் எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் காய வச்சுட்டு பொரிக்கும் போது நல்லா பாப்கார்ன் மாதிரி வந்து பெருசாகும் இந்த வத்தல். அதனால் நீங்கள் சின்ன சின்னதாகவே போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு இதை பொரித்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடணும். ஆனதுக்கப்புறமா இந்த வத்தலை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அங்கங்கே வந்து இந்த ப்ரௌன் கலராக ஆகிடும். இந்த வெங்காயம் இருக்கிற இடத்துல மட்டும் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிடும். அது உங்களுக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரைட் ஆனியன்ஸ் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போது தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் வெறுமனே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் பொரித்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கு கூட. இப்போ நம்மளுக்கு சூப்பரான வெங்காய வடாம் இல்லை வெங்காய வத்தல் எது வேணாலும் சொல்லலாம், ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி தான் இருக்கும், ஹார்டாலாம் இருக்காது. அதனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.